இப்ப சொல்லு, நாங்க என்ன பண்ணட்டும்னு.
அம்மா எனக்கு என்ன சொல்லதுக்குன்னே தெரியலம்மா. சரி நீங்க சொல்ல மாதிரி அந்த பிள்ளை அஞ்சு மாதிரியே இருக்கலாம், ஆனா அது அஞ்சு கிடையாது தானே. எப்படிம்மா நான் அவன்கிட்ட இதை சொல்லி பேசுவேன்?
இங்க பாரு மக்களே, நீ இப்ப எதுவுமே அவன்கிட்ட பேச போவாண்டாம். என்ன பண்ணணும்னு எல்லாமே நானும் அப்பாவும் பிளான் பண்ணிட்டோம். நீ எங்க கூட நின்னா மட்டும் போதும். நாளைக்கு சாயந்தரம் போல எல்லாரும் வந்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நான் உனக்கு சொல்லுவேன்.
ஆமா, எதுனாலும் நாங்க பாத்துக்கிட்டோம்.
சத்யாவை பார்க்கறது வரைக்கும் என்னைக்காவது நாங்க அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோமா? ஒரு நாள் கூட அவனை நாங்க தொந்தரவு பண்ணதே கிடையாது. இப்ப அப்படி கிடையாது மக்களே. அவன் வாழ்க்கை இப்படி இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அம்மா அவன் எப்படி இருக்கிறது எனக்கும் கஷ்டமாதாம்மா இருக்கு. ஆனா நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க. அவன்கிட்ட கல்யாண பேச்சை எடுத்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுக்கான். இந்த வீட்டுல கொஞ்சமாவது அவன் என்கிட்ட மட்டும்தான் பேசுவான். நானும் உங்களை மாதிரியே ஆரம்பிச்சிட்டேன்னா மாதிரி என்ன ஆகும்? அவன் என்கிட்டயும் பேசாம அவன் இந்த ரூமுக்குள்ளேயே கடந்துருவான். நீ அவனை பத்தி கவலைப்படுகிறேன்னு எங்களுக்கு தெரியும் மக்களே. இப்ப நமக்கு கிடைச்ச கடைசி சான்ஸ் இது. இதையே நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோயேன், அவன் லைஃப்பை பத்தி யோசிச்சாலே எனக்கு பயமா இருக்கு. சரிம்மா, எதுனாலும் பார்த்துக்கிடலாம். நான் இப்போ கொஞ்சம் வெளியே மட்டும் போயிட்டு வரேன். வந்துட்டு நான் அப்புறமா பேசுகேன். இங்க பாருடா, எக்காரணத்தை கொண்டு நாங்க போட்டோ காமிச்சது அந்த பிள்ளை அஞ்சு மாதிரி இருக்கு அது இதுன்னு எதையும் உளறி வச்சிடாத. ஏன்பா அது சொன்னாதானே?
இல்ல மக்களே, அதை பத்தி எதுவுமே சொல்லாத. நாளைக்கு அந்த பிள்ளையும் தான் வருவே. அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கிடலாம். இப்ப நீ வெளியே போயிட்டு வா.
ஆ சரிம்மா.
எங்க அவன்?
அவன்கிட்ட பேசணும்னு நினைச்சோம், பேசியாச்சு. இதுக்கப்புறம் எல்லாம் நம்ம பார்த்துக்கிடலாம். இங்க பாரு சிவகாமி, நம்ம பையனுக்கு கல்யாணம் அது மட்டும் கிடையாது, கூடிய சீக்கிரமா இன்னொரு நல்ல விஷயமும் நடக்க போகுது. அதனால மூஞ்சி எப்படி தொங்க வச்சுட்டு இருக்காத, எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரி நல்லபடியா நடக்கும். அதனால சிரிச்சு எடுத்து சந்தோஷமா இரு, மூஞ்சி எப்படி தொங்க வச்சுட்டு இருக்காத. கல்யாண வீடு, வீட்டுக்கு நாலு பேர் வருவாங்க போவாங்க. அப்ப நீ இப்படி மூஞ்சி தொங்க வச்சுட்டு இருந்தா அப்புறம் எல்லாருக்கும் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கணும்.
ஆ சரிங்க.
சரி இங்க பாரு, நாளைக்கு மத்தியானம் மத்தியானம் சாயந்தரத்துக்குள்ள எல்லாரும் வந்துருவாங்க. நான் அவங்களுக்கு தங்கறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ண வேண்டியது இருக்கு. சாப்பாடு எல்லாமே ஏற்பாடு பண்ணணும்ல.
ஆமா, எல்லாரும் வரது நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க நம்ம வீடு தான் இவ்வளோ பெருசா இருக்கலாம். மேல மாடி நம்ம யூஸ் பண்ணதே கிடையாது. அதுலயே ஒரு மூணு நாலு ரூம் இருக்கு. பேசாம எல்லாரும் இங்கே தங்க வச்சிடலாமா?
சிவகாமி, எங்க வீட்ல இருந்து வரக்கூடியவங்க எல்லாரையும் வீட்டுல தங்க வச்சுட்டு உங்க வீட்ல இருந்து வரக்கூடிய எல்லாரையும் வெளியே தங்க வைக்க முடியும்?
எங்க எங்க அம்மா அப்பா விட்டு மீதி எல்லாரும் வெளியே தங்குறேன்னு தான் சொன்னாங்க. கீழே இருக்கலாங்க ஒரு ரூமு, அதுல எங்க அம்மா அப்பாவும் தங்கிடுவாங்க. மீதி எல்லாருக்கும் மேலே படுக்கிறதுக்கு நம்ம எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிடலாம்.
சரி, நானும் ஃபர்ஸ்ட் அப்படிதான் நினைச்சேன். அப்புறம் உங்க வீட்ல இருந்து உங்க அக்கா தங்கச்சிங்க உங்க தம்பி அண்ணன் எல்லாரும் வருவாங்கல்ல, அவங்க வரும்போது அவங்களே எப்படி வெளியே வெளியே தங்க வைக்கிறது அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, நீ ஏதாவது சொல்லதா இருந்தா அது மாதிரி பண்ணலான்னு தான் நினைச்சேன்.
இருக்கட்டுங்க, எல்லாரும் இங்கே தங்கட்டும். அங்க எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா ஜாலியா ஒன்னா இருக்காங்க. நம்ம வீட்லயே இருந்தா நல்லா வீடெல்லாம் கலகலான்னு இருக்கும்னா கல்யாண வீடு மாதிரி.
ஆமா, நீ சொல்லதும் கரெக்ட் தான். சரி, அப்போ உங்க வீட்ல இருந்து வர எல்லாருக்கும் நான் வெளியே ரூம் போட்டுட்டு நான் சமையல் வேலைக்குள்ளது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு வாரேன்.
ஆ சரிங்க.
ஏட்டி, நாளைக்கு காலையில அஞ்சு மணிக்கு வீட்ல இருந்து கிளம்பணும். ஆமாம்மா, அஞ்சு மணி இல்ல, ஒரு நாலரை மணிக்கெல்லாம் வண்டி வந்துடும். ஏட்டி, நாளைக்கு காலையில போக வேண்டியது இருக்கு. நீ இப்பதான் எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டு இருக்கியா? நேத்தே எல்லாத்தையும் செஞ்சு வைக்கலாம்ல ராணி. எங்கம்மா எனக்கு நேரம் இருக்கு? உனக்கு தான் தெரியும்ல இந்த வீட்ல எவ்வளவு வேலை இருக்குன்னு. எது வாங்கணும்னாலும் எடுக்கணும்னாலும் நான் தான் இந்த வீட்ல இருந்து போக வேண்டியதா இருக்கு. நான் வளர்த்து விட்டுருக்க ரெண்டும் ஒன்னத்துக்கும் ஆகாது தெரியும்ல. முன்னாடியே எல்லாத்தையும் மடிச்சு எடுத்து வச்சிருந்தா போகக்கூடிய நேரத்துல எடுத்து பேக்ல வச்சுட்டு போகலாம். அதான் எல்லாம் மடிச்சு வச்சாச்சுலாமா. இனிமே அந்த பேக் மேல கிடக்கு, அதை எடுத்து எல்லாத்தையும் வைக்கணும். இம்மா, இன்னும் ஒரு அஞ்சு சாரி இருக்குல்ல, இதுல எதுமா கல்யாணத்தை கட்டதுக்கு? நிச்சயதார்த்தத்துக்கு ஒண்ணு வேணும், கல்யாணத்துக்கு ஒண்ணு வேணும். இதுல எதை எடுத்துட்டு போறதுக்குன்னு தெரியாம அப்படியே மடிச்சு இதுலயே வச்சிருக்கேன். மக்களே, ஆனா ரெண்டாவது சாரி ஒண்ணு இருக்குல்ல, மஞ்சள் கலர்ல அந்த பச்சை கலர் பார்டர் போட்டது. ஆமாமா. இது அந்த சாரி நீ கட்டும்போது அழகா இருக்கும் பாத்துக்க. உன் கலருக்கு அது நல்லா உனக்கு மேட்ச் ஆகும். அந்த சாரி கல்யாணத்துக்கு கட்டு. ஆனா மொத ஒண்ணு இருக்குல்ல பச்சை கலரு, அது நிச்சயதார்த்தத்துக்கு கட்டு. ஏமா, நானும் அப்படிதான் நினைச்சேன், நீயும் அப்படியே நினைச்சிருக்க பாரு. ஆமா, இது என்ன சுடிதார் எல்லாம் எங்க மடிச்சு வச்சிருக்க? இந்த பிள்ளைகளுக்குள்ள ட்ரெஸ்ஸையாவது அவங்கள மடிச்சு எடுத்து பேக்ல வைக்க சொல்லக்கூடாதா? சொன்னேம்மா, சுவானிக்குள்ள பேக் ஸ்கூல் பேக் எடுத்துட்டு வரானா, இந்த தோல் பேக் உண்டுல அதை எடுத்துட்டு வரப்பல இருக்கு. அதுல உள்ள ட்ரெஸ் டப்பல் அது இதுன்னு வச்சு நினைச்சு போட்டா. இப்ப என்ன இந்த ஒரு நாலஞ்சு ட்ரெஸ் வைக்கிறதுக்கு இடம் இல்ல. இது அவளுக்குள்ளது இருக்கு, சத்யாக்குள்ளது இருக்கு. சத்யாக்குள்ளது இவளே எடுத்து வச்சிருக்கா போல இருக்கு. சத்யப்பா காலேஜ்ல இருந்து வந்துருவாள், அதுல இந்த ட்ரெஸ்ல அவளுக்கு எதெல்லாம் வேணும்னு எடுத்துட்டு மிச்சத்தெல்லாம் உள்ள வச்சிருவா. அதான் இப்படி இங்கே மடிச்சு வச்சிருக்கேன். ஆ அப்படியா, சரி சரி. இந்த பிள்ளை இன்னும் காணுமேட்டி, மத்தியானம் சாப்பாடெல்லாம் கொண்டு போயிருக்காளா? இல்லம்மா, ஒன்னும் கொண்டு போல, கேண்டீன்ல சாப்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா இன்னும் ஆளை காணதுக்கு இல்ல, வந்துருவா. ஏக்கா, இம்மா, ராணிமா, அடடே இது யாரு? சோபி வா மக்களே, வா செல்வி. சோபி, ம் எவ்வளவு நாளாச்சு என் பிள்ளைய பார்த்து. ஆமா பெரியம்மா, அம்மாட்ட கூப்பிட்டு வர சொன்னா கூட்டிட்டே வரமாட்டா. ஆமா, ஸ்கூலுக்கு ஒன்றும் போண்டாம்ல, இங்கேயே வந்து நிக்கலாம். இது ஏன்டி இவ்வளவு நேரம்? நேரமே வந்திருக்கலாம்ல. என்னம்மா செய்யுதுக்கு, வீட்டுல அவ்வளோ வேலை, எல்லாத்தையும் எடுத்து வச்சு வர்றதுக்குள்ள இவ்வளவு நேரமாயிட்டு. ஆமா, கையை வீசிட்டு வந்திருக்க, பேக் எல்லாம் எங்க? வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு தான் வருவியோ? இல்லக்கா, நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்தேன். நானும் சாபி பஸ்ல வந்தோமா, அதான் தூக்கிட்டு வர கிடையாது அப்படின்ட்டு வீட்டில் வச்சுட்டு வந்தேன். இதே வேலைக்கு போயிருக்காவ, கொஞ்சம் வெளியே வரைக்கும் போயிருக்காங்க. வந்ததோடி நான் பைக்கில் வச்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்னாரு. சரின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியா பஸ்ல கை வீசிட்டு வந்தாச்சு. என் பையன் எங்க டீ, நீ மட்டும் வந்திருக்க பிள்ளை கூட்டிட்டு? அதானே பார்த்தேன், இன்னும் ராணியம்மா அண்ணனை பத்தி கேட்காமே இருக்கே அப்படின்ட்டு. அவன் எங்க எங்க கூட வரான், எப்பவும் தனியா வருவான், இல்லைன்னா ஏதாவது பிள்ளைகளை கூட்டிட்டு வருவான். அவன் கொஞ்ச நேரம் கழிச்சு வாரேன் அப்படின்னா சைக்கிள் எடுத்துட்டு வருவானா. மாதிரி சைக்கிள் இங்க வச்சுட்டு நம்ம கோயம்புத்தூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா சைக்கிள் எடுத்துட்டு வீட்டுக்கு போவானா. சரியா போச்சு. இம்மா அப்பா வரலையோ? வந்துருவாரு டீ, ராத்திரியோட பஸ்ல வந்துருக்கேன் அப்படின்னாரு. என்ன பாடோ தெரியல, கூப்பிட்டு பார்க்கணும் ஒரு வாட்டி. செல்வி இருந்துக்கோ, நான் எல்லாருக்கும் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். நீ வருவேன் தான் நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம், டீ குடிக்கல. ஆ சரிக்கா. இக்கா, நீ ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டுலாம் இருக்க, நீ எடுத்துவே நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். பால் ஃப்ரிட்ஜ்லயே வச்சிருக்க. அங்க இருந்து இவ்வளவு தூரம் வந்துட்டு டீயே நீ போட போறியா? இரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எல்லாம் மடிச்சு வச்சிட்டேன். நீ பேக்ல மட்டும் தான் எடுத்து வைக்கணும். சரி, அப்ப பேக்கை கொண்டா நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கேன். ஆ சரி, இன்னும் ரெண்டு பிள்ளைகளுக்குள்ள ட்ரெஸ் இதுல இருக்கட்டே. சத்யா காலேஜ் போயிருக்கா, வந்ததோடி அவளுக்கு என்னென்ன ட்ரெஸ் வேணும்னு பார்த்து எடுத்து வைப்பா. எனக்கு இந்த ரெண்டு சாரி மட்டும் எடுத்து வை. மாதிரி வீட்டில் நிற்கும் போது உடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு சாரி மடிச்சு வச்சிருக்கேன், அதை எடுத்து தரேன். அதுக்கும் சாரி எடுத்து வச்சிருக்க. இக்கா, நான் உனக்கு நாலஞ்சு சுடிதார் தந்தோம்ல, வீட்டில் நிற்கும் போது போடுக்கா சுடிதார்னா கொஞ்சம் இடமா இருக்கும் போடுறதுக்கு அப்படின்னு, அதை போய் எடுத்துட்டு வா. ஐயே வேண்டாம், இந்த சின்ன பொண்ணு வசந்தி எல்லாம் வருவா, மாதிரி கிண்டல் அடிச்சுட்டே இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு சுடிதார் போட்டால் நல்லா தான் இருக்கும். நான் போடலையா, நான் உன்னை விட குண்டா இருக்கேன். அவளுக்கு சாரி கட்டியே பழகிட்டுலாட்டி அவ பதினஞ்சு வயசுலேயே அஹ், தாவணி சாரின்னு கட்டு பழகிட்டா. என்னைக்காவது சுடிதார் போட்டு பார்த்திருக்கியா? அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல அப்படி. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் போட்டிருக்கேன்னா அக்கா போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு சுடிதார் எடுத்து வச்சு எடுத்து வச்சிருக்கேன் பேக்ல. அது உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு பார்த்து எடுத்து வை. இப்படி எங்கேயாவது வெளியூருக்கு போகும்போது தானே சுடிதார்லாம் போட முடியும். சரி, அத்தா எதுவும் சொல்லுவாரோ? நான் என்ன ட்ரெஸ் போட்டாலும் அவர் என்ன ஒன்றும் சொல்ல மாட்டாரு. எங்க மாமியார் தான் நான் நைட்டி போட்டாலும் சுடிதார் போட்டாலும் ஏசிட்டே இருக்கும். உங்க மாமியார் தான் இங்க இல்லல்ல. இக்கா, நான் சுடிதாரை பேக்ல எடுத்து வச்சிருக்கேன். நீ அங்கே வரும்போது உன்னை சுடிதார் போட வைக்கணும்னு தான் எடுத்து வச்சிருக்கேன். நான் அங்க வந்து தாரேன். இப்போ ஒரு ரெண்டு மூணு சுடிதார் உங்ககிட்ட இருக்கும்ல, அதை போட்டுட்டு வா நாளைக்கு வரும்போது. பஸ்ல எல்லாம் போகும்போது இப்படி சுடிதார் போட்டுட்டு இருந்தா கொஞ்சம் இதமா இருக்கும். சாரியை தூக்கி சொருவிட்டு போறதுக்கு முன்னாடி இம்மா. ஆமா பெரியம்மா, நீங்க சுடிதார் போடுங்க, அழகா இருக்கும். அப்படியா, நான் சுடிதார் போடணுமோ? ஆமா பெரியம்மா, அம்மா போட்டிருக்காங்கல்ல, அழகா இருக்கும், நீங்களும் போடுங்க. சரி, போட்டுட்டா போச்சு. உங்க அம்மா தந்த ஒரு சுடிதார் ஒன்று இருக்கு, ஒரு மஜந்தா கலரு, அது கொஞ்சம் நல்லா இருக்கும் எனக்கு போடுறதுக்கு. நான் குளிச்சுட்டு அதையே போட நாளைக்கு. ஆ சரி. எம்மா, இவ்வளோ ஒரு விஷயத்தை ஒத்துக்க வைக்க முன்னாடி என்ன பாடுதான். சரி, நான் அந்த சுடிதாரை மடிச்சு வச்சிருக்கேன், எடுத்து தரேன், பேக்ல வச்சிரு. ஆ சரிக்கா. ஏக்கா, டீ நல்லா ஸ்ட்ராங்கா போடுக்கா. ஒரு ரெண்டு ஏலக்காய் இருந்தா தட்டி போடு, ஒரே தலைவலியா இருக்கு. ஆ சரி சரி, போட்டு எடுத்துட்டு வரேன். சத்தி எங்கக்கா? காலேஜ் வரைக்கும் போயிருக்காட்டி, இப்ப வந்துருவா. மக்களே, சுவாபி சுவானிகா உள்ளதா இருக்கா, நந்தினி இருக்கா, போ. ஆ சரி பெரியம்மா.
ச்சே, நிறைய சுடிதார அம்மைக்கு பேக்ல தான் வைக்க கொடுத்தேன். இருந்தாலும் இந்த பேக் பாரு எப்படி இருக்குன்னு.
கையிலேயே தூக்கிட்டு அலைய போற, வண்டியில தானே வரப்போற, இருக்கட்டு. சுவானி, சத்யா எப்போ வருவா காலேஜ்ல இருந்து?
ஆ ஆ அது எனக்கு எப்படி தெரியும்? அவ எதுக்கு இன்னைக்கு காலேஜ் போனானே எனக்கு தெரியல.
என்னட்டி சொல்லுங்க?
ஆமா, அவளுக்கு ஸ்டடி லீவ் ஆரம்பிச்சாச்சு. யாருமே காலேஜ் வர மாட்டாங்க. இவ மட்டும் தூக்கி பிடிச்சி காலேஜ் போயிருக்கா எதுக்கோ. அவ ஃப்ரெண்டை மீட் பண்ணிட்டு நோட்ஸ் ஏதோ வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு போனா, நான் இப்போ வந்துருவேன்னு சொல்லி போனா, ஆனால் இன்னும் ஆளையே காணோம். அது மட்டும் கிடையாது நந்தினி, நேத்துல இருந்தே அழுதுட்டே இருக்கா. எதுக்குன்னே எனக்கு தெரியல.
அழுதுட்டு இருக்காளா? எதுக்கு?
சொல்லுகம்லாட்டி, எனக்கு எப்படி தெரியும்? அழுதுட்டே இருந்தா நேற்று நைட்ல இருந்தே. காலையில காலேஜ் போகும்போதும் மூஞ்சியே சரியில்லை. எதுக்குன்னு கேட்டா சொன்னாதானே, வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்ல மாட்டா. ஓன்னு அழுதுட்டு இருந்தா. சரி, நாம நோண்டி நோண்டி கேட்டு திருப்பி அழுது மாதிரி அம்மைக்கு தெரிஞ்சு அம்மா ஏதாச்சும் கேட்டுற போறான்னு நானும் சைலண்டா இருந்துட்டேன்.
அழுதுட்டு இருந்தாளா? எதுக்கு? எதுனாலும் எனக்கு மெசேஜ் பண்ணி சொல்லியிருப்பாளே. எனக்கு அவன் நேரத்துல இருந்து ஃபோன் பண்ணவும் இல்லை, நான் மெசேஜ் பண்ண ரிப்ளை பண்ணவும் இல்லை. கண்டிப்பா காலேஜ்ல ஏதோ பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கேன் சோனி.
காலேஜ்ல எப்படி பிரச்சனையாகும்? போன மூணு நாளா காலேஜ்க்கு போகவே இல்லை. ரெண்டு நாள் நல்லா தானே இருந்தா, நேரத்துல இருந்து தான் அழுதுட்டே இருக்கா.
இப்போ என்ன பண்ணதுக்கு சோனி? நான் அவளுக்கு கால் பண்ணி பார்க்கட்டா? இப்போ வரான்னு கேட்டு பாக்கே.
நீயாச்சு உன் ஃப்ரெண்டாச்சு, கால் பண்றேன்னா கால் பண்ணு. நான் இந்த பேக்கை கொண்டு போய் ஹாலில் வச்சுட்டு வரேன்.
ஆ சரி. எதுக்கு அழுதுட்டே இருந்திருப்பா? என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, மெசேஜ் பண்ணாலும் மெசேஜுக்கு ரிப்ளை இல்லை. ஒருவேளை காலேஜில் எதுவும் பிரச்சனை இருக்குமோ? ஒரு பையன் பிரச்சனை பண்ணுறான்னு சொல்லிட்டே இருந்தா ஒருவேளை அதுதான் எதுவும் ப்ராப்ளமாக இருக்குமோ? காலேஜில் வேற இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க, லவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ரூமர் கிளம்பிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா. ஒருவேளை அது எதுவும் டிபார்ட்மெண்ட்ல தெரிஞ்ச பிரச்சனையா இருக்குமோ? வீட்டில் எதுவும் கூட்டு வர சொல்லியிருப்பாங்களோ? கடவுளே, நினைச்சாலே பயமா இருக்கு. இப்போ என்ன பண்ணதுக்கு? ஃபோன் பண்ணி பார்க்கலாம், அதான் நல்லது. என்ன ரிங்கு போயிட்டே இருக்கு, எடுக்கவே மாட்டேங்கிறா.
இந்த நந்தினி வேற கால் பண்ணிட்டே இருக்கா. வீட்டுக்கு வந்துட்ட போல இருக்கு. பஸ் வேற இந்த நேரத்துல கிடைக்குமா இல்லையான்னு தெரியலையே. சரி நம்ம போவத போவோம், வேற என்ன பண்ணதுக்கு? ச்சே, பேசாம சாயந்தரம் வரைக்கும் இங்கேயே இருந்துடலாமா? எனக்கு வீட்டுக்கு போகவே பிடிக்கல. நாளைக்கு கோயம்புத்தூர் போறதுக்கு சுத்தமா பிடிக்கல. எப்படியாச்சும் காவியா சொன்ன மாதிரி வீட்டில் போய் அம்மாட்ட பேசி காவியாவையும் கூடவே கூட்டிட்டு போகணும். அங்கே போய் அவளாச்சும் பேசி எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவா. என்னால் எல்லாம் முடியவே முடியாது.
இவகிட்ட போய் பேசவும் பயமாலாம் இருக்கு. திடீர்னு நல்லா பேசுவா, திடீர்னு கோவப்படுவா. சரி பேசி பார்ப்போம். சத்யா சத்யா.
நம்மளை யார் கூப்பிடுறது? நீங்களா?
ஆ ஆ, ஆமா.
ஏன் கூப்பிட்டீங்க?
இம்மா நல்ல மூட்ல தான் இருக்கா போல இருக்கு.
என்ன எதுவும் பேச மாட்டீங்க, கூப்பிட்டுட்டு சைலண்டா இருக்கீங்க?
இல்ல சத்யா, ஆ, என்ன தனியா போயிட்டு இருக்க? கிளாஸ் முடிஞ்சிச்சோ?
எங்களுக்கு கிளாஸே இல்லை, ஸ்டடி லீவு தான். நான் நோட்ஸ் வாங்குறதுக்காண்டி காலேஜ் வந்திருந்தேன்.
உங்க ஃப்ரெண்டு எங்க தனியா போயிட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு கிளம்பியாச்சோ?
ஆமா, அவ வீட்டுக்கு கிளம்பிட்டா.
ரெண்டு பேரும் எப்பவுமே ஒன்னா தானே போவீங்க, இப்போ நீங்க மட்டும் தனியா போறீங்க. இந்த நேரத்துல பஸ்ஸே கிடைக்காதே.
ஆமா, அவங்க அண்ணா ஏதோ வேலை விஷயமா இந்த பக்கம் வந்தாங்களா, அதனால அவளை ஃபோன் பண்ணி வர வச்சு கூப்பிட்டு போயிட்டாங்க. இந்த நேரத்துல பஸ் கிடைக்காதுல்ல.
நீங்களும் அவங்க கூட போயிருக்கலாமே. பெரிய பஸ் ஸ்டாண்ட் கிட்ட போனா ஒரு வேளை அங்கிருந்து பஸ் கிடைக்கும்.
அவங்க பைக்ல வந்தாங்க, அதனால தான் எனக்கு போக முடியல.
ஓ அப்படியா?
ஆமா பரவாயில்ல, என்கிட்ட காசு இருக்கு, நான் ஆட்டோல போயிடுவேன். அப்படி இல்லைன்னா ஷேர் ஆட்டோ வரும், அதுல போயிடுவேன். நீங்க எதுக்கு கூப்பிட்டீங்க?
அது ஆ, சத்யா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். ஆ, நீ கோவப்பட மாட்டேன்னா கேட்கவா?
கோவம்லாம் பட மாட்டேன், சொல்லுங்க.
எதுக்கு அழுதுட்டே இருக்க? வீட்டில் எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. எப்பவும் நான் வந்து பேசினா சிரிச்சுட்டுன்னு இருப்பேன், எப்ப பார்த்தாலும் கோவப்படுவேன். இன்னைக்கு இப்படி இருக்க, கண்ணு வேற கலங்கியிருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எனக்கு எல்லாமே தெரியும்.
என்ன என்ன தெரியும்?
உங்க வீட்டில் உங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ண போறாங்க, அப்படிதானே?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு யார் சொன்னாங்க இப்படியெல்லாம்?
காவியா தான் சொன்னான்.
இந்த நாய் யாருக்கிட்டே சொல்ல மாட்டேன்னு போய் எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கா.
அவ எதுவும் சொல்ல மாட்டேன்னு தான் சொன்னான். நான் ஒரே ஒரு வாட்டி முறைச்சேன், அப்படியே எல்லாத்தையும் கொட்டிட்டா. சாரி சத்யா, கண்டிப்பா என் வாயிலிருந்து யாருக்கும் போகாது, எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ப்ளீஸ் யாருக்கும் சொல்லாதீங்க, யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கேவலமா பார்ப்பாங்க.
இதுல கேவலமா பாக்குறதுக்கு என்ன இருக்கு? எல்லாருக்கும் இந்த வயசுல வீட்டுல அஹ், கல்யாணம் நிச்சயம் பண்றது எல்லாமே இது பண்ணதான், என்கேஜ்மெண்ட் பண்றது எல்லாமே பண்ணுவாங்க. எங்க கிளாஸ்ல ரெண்டு மூணு பிள்ளைங்களுக்கு கல்யாணமே ஆயிடுச்சு தெரியுமா?
அதுக்குன்னு நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல போறீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லல, இதெல்லாம் சாதாரணமான விஷயம். இதுக்குன்ட்டு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சு அழுதுட்டுலாம் இருக்கக்கூடாது.
ஆனா எனக்கு பிடிக்கவே இல்லை.
உனக்கு பிடிக்கல அப்படின்றது எனக்கு தெரியுது, அதுக்கு தான் நீ இவ்வளோ டென்ஷன் ஆகி அழுதுட்டு இருக்க. இங்க பாரு சத்யா, நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்று சொல்லேன். உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா நீ ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து எனக்கு இது பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய பொண்ணு தான். நான் இப்போ வரைக்கும் நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். நீ ரொம்ப தைரியமான பொண்ணு. உனக்கு ஒன்று பிடிக்கலன்னா அது யாருன்னுலாம் பார்க்கக்கூடாது, அவங்க மூஞ்ச பார்த்து எனக்கு பிடிக்கலன்னு சொல்லணும். அதே மாதிரி இப்போ உங்க வீட்டில் உனக்கு கேட்காம கல்யாணம் நிச்சயம் பண்றாங்க அப்படின்னா உங்க அம்மா அப்பாவை நிக்க வச்சு டேரக்டா நீ சொல்லிடணும், எனக்கு கல்யாணம் பண்ண இப்போ பிடிக்கல அப்படின்னு. எந்த அம்மா அப்பாவும் ஃபோர்ஸ் பண்ணி எல்லாம் நம்மள கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க.
ஒருவேளை நான் அப்படி சொல்லி அவங்களுக்கு எதுவும் கஷ்டமாயிடுச்சுன்னா?
அவங்களுக்கு கஷ்டமாகும் இவங்களுக்கு கஷ்டமாகும் நல்லா யோசிச்சுட்டு இருந்தா சரி வராது சத்யா. ஏன்னா நீ தான் அந்த லைஃப் வாழ போற, அதனால உனக்கு பிடிச்ச மாதிரி தான் நீ இருக்கணும். ஆமா, இந்த விஷயம் பத்தி உங்க அம்மா அப்பா உன்கிட்ட பேசினாங்களா? உன்கிட்ட எதுவும் பெர்மிஷன் கேட்டாங்களா?
இல்ல, அவன் எதுவுமே பேசல, அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க, அதை நான் கேட்டேன்.
ஒட்டு கேட்டையோ?
ஒட்டு கேட்கலாம் ஒன்றும் இல்லை, நான் அந்த வழியா போனேன், அது என் காதுல விழுந்துச்சு.
சரி சரி, ஏதோ ஒண்ணு, அது உன் இஷ்டம். இங்க பாரு, இப்போ நீ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இதை பத்தி அவங்க பேசுறாங்க அப்படின்னா அவங்க கிட்டே சொல்லிடு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நான் வேலைக்கெல்லாம் போய் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்க யாரை சொல்லுவீங்களோ அவங்களையே கட்டிக்கிறேன்னு சொல்லு. உங்க அம்மா அப்பா ஃபீல் பண்ணலாம் மாட்டாங்க.
ஒருவேளை அவங்க ஒத்துக்கலன்னா?
அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அதை பார்த்துக்கிடலாம். நீ ஏன் ஃபியூச்சர் பத்தி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்க? இப்போ இதை ஸ்டாப் பண்றதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணு. இதுக்கு போய் அழுதுட்டுலாம் இருப்பாங்களா? சரி, நேரத்துல இருந்தே அழுதுட்டு சும்மா கண்ணீரை வேஸ்ட் பண்ணி மூஞ்சி பாரு எப்படியா இருக்கு. ஒண்ணுமே மாறாது, எதுனாலும் பேசுனாதான் மாறும். அதுக்கு தான் சொல்லுங்க, வீட்டுல போய் அம்மா அப்பா இதை பத்தி உன்கிட்ட டிஸ்கஸ் பண்றதா இருந்தா நீ அப்படியே டேரக்டா சொல்லிடு எனக்கு பிடிக்கல அப்படின்னு.
ம்.
ஒரு வேளை அவங்க ஒத்துக்கல, நாங்க சொல்லதுதான் நீ கேட்கணும் அப்படின்னா அந்த பையன் நம்பரை எப்படியாவது கலெக்ட் பண்ணு, நான் பேசிக்கிறேன்.
எது, நீங்க பேச போறீங்களா?
ஆமா, நான் ஏதாவது பேசி சமாளிச்சுக்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம். நாளைக்கு நாங்க கோயம்புத்தூர் போறோம் ஒரு கல்யாணத்துக்கு. எங்க அம்மாவோட அண்ணன் பையன், அவங்களோட ரெண்டாவது பையனுக்கு தான் என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு அவங்க எல்லாரும் முடிவெடுத்தாங்க.
ஓ, கோயம்புத்தூர் பையனா?
ஆமா ஆமா, கோயம்புத்தூர் பையன்தான்.
இதுக்கு முன்னாடி அவனை பார்த்துருக்க?
ம், அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது.
சரி, அப்புறம் எதுக்கு நீ கோயம்புத்தூர் போற? போகாம இருக்கலாம்ல.
வீட்டில் எல்லாரும் போறாங்க, தங்கச்சி, அத்தை, சித்தி, பெரியம்மா எல்லாருமே வராங்க. எப்படி நான் மட்டும் வரலன்னு சொல்ல முடியும்? இருந்தாலும் நேற்று இந்த விஷயம் தெரிஞ்சதுல இருந்து அம்மா கிட்ட சொன்னேன், நான் வரலம்மா, நான் வீட்டிலே இருந்துக்கேன் அப்படின்ட்டு. ஆனா எல்லாருமே போறாங்க ஃபேமிலியில, என்னை மட்டும் தனியாக விட்டுட்டு போக மாட்டாங்களா? அதனால நாளைக்கு நாங்கள் கோயம்புத்தூர் போறோம்.
நானும் வரட்டா?
நீங்களா? நீங்க எதுக்கு வரீங்க?
சும்மாதான் அப்படியே வரேன்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்க வீட்டில் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான்.
நான் சும்மா தான் கேட்டேன். சரி, போயிட்டு எப்போ வருவீங்க திருப்பி?
One week.
இது ஒன் வீக்கா?
ஆமா, ஒன் வீக் அப்புறம் வந்துடுவோம்.
சத்யா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டா? கோவப்படக்கூடாது, தப்பாவும் நினைக்காத.
இல்லை கேளுங்க.
அது வந்து ஆக்சுவலாக என்னன்னா, உன் ஃபோன் நம்பர் எனக்கு தருவியா?
ஃபோன் நம்பரா?
இல்லை இல்லை, உனக்கு பிடிக்கலன்னா வேண்டாம், சும்மா தான் கேட்டேன்.
ஃபோன் நம்பரு அது வந்து
சரி, ஓகே ஓகே, பரவாயில்ல.
ஐயோ என்ன ஃபோன் நம்பரெல்லாம் கேட்குறாங்க, இப்போ என்ன பண்ணதுக்கு?
சத்யா, நான் சும்மா தான் கேட்டேன். உன் ஃபோன் நம்பரு எனக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து வாங்குறதுக்கு ரொம்ப நேரம் எல்லாம் ஒன்றும் ஆகாது. ஆனால் ஒரு பொண்ணு நம்பரை அவங்க பெர்மிஷன் இல்லாமல் வாங்குறது தப்பு, அதனால தான் நான் வாங்கல. சரி, லேட் ஆயிட்டு இருக்கு. நான் வேணும்னா உங்களை அந்த பஸ் ஸ்டாப் வரைக்கும் ட்ராப் பண்ணட்டா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பைக்ல வரது பார்த்தா யாராச்சும் தப்பா நினச்சிப்பாங்க.
நீங்க பைக்ல ஏற மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ட்ராப் பண்ணதான்னு கேட்டது பைக்ல கிடையாது, அப்படியே வாக்கிங்ல தான்.
ட்ராப் பண்ண போறீங்களா? வாக்கிங்லையா?
ஆமா, நான் உங்க கூடவே வரேன்.
யாராச்சும் பார்த்துருவாங்க.
எல்லாரும் கிளாஸ்ல இருக்காங்க, யாரும் வர மாட்டாங்க, வாங்க.
ம் சரி ஓகே. அப்புறம் இன்னொரு விஷயம், ஃபோன் நம்பரு காவியா கிட்ட வாங்கிக்கோங்க.
அது ஏன் நீங்க கொடுக்க மாட்டீங்களோ?
சரி நானே தரேன்.
உங்களுக்கு ஓகேன்னா கொடுங்க, அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே தான்.
ம் சரி, அப்பனா கொடுங்க. சரி போமா. எனக்கு தெரிஞ்சு இந்த டைம்ல உங்க ஊருக்கு டைரக்டா ஒரு பஸ் இருக்கு. அப்படியே அந்த பஸ்ல போனா வீட்டுக்கு போயிடலாம்.
ரொம்ப thanks.
தேங்க்ஸா? எதுக்கு?
இல்லை, நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு விஷயமும் நினச்சி ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். எப்படி வீட்டில் பேசுறது, வீட்டில் வேற இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு. உங்கள் உங்ககிட்ட பேசுனதுக்கப்புறம் கொஞ்சம் தெளிவாக இருக்கு. இப்போ எதனால வீட்டில் பேசுறதுக்கு கொஞ்சம் தைரியமாகவும் இருக்கு.
<laughs> நிஜமாவா?
ஆமாம், நீங்கள் ஒரு பாசிட்டிவ் வைப் தான்.
ஆஹா, அப்படியா? ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணு என்ன பார்த்து இப்படி சொல்லுது.
நீங்கள் தான் பொண்ணுங்க கிட்டே அவ்வளோ பேச மாட்டீங்களே.
ம் அவ்வளவா கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் எனக்கு கிடையாது.
சரி, அப்போ நம்ம இனிமேல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்.
நான் அது எப்பவுமே முடிவு பண்ணிட்டேன்.
<laughs> சரி, அப்போ எகெயின் ரொம்ப thanks.
Thanks எல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்துட்டு போங்க. கோயம்புத்தூர் போனால் எனக்கு ஃபோன் பண்ணுவீங்களா? இல்லை அட்லீஸ்ட் மெசேஜ் ஆச்சும்.
ம் ட்ரை பண்ணுறேன். காவியா கூட எங்கள் கூட வருவா.
அந்த வேலை எதுக்கு கூட்டிட்டு போற?
எதுவும் இல்லை, சும்மா தான். அவங்க வீட்டில் இருந்து அவளை எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. அதான் நாங்கள் ஒன் வீக் போகிறோம். ரெண்டு நாள் தான் ஃபங்க்ஷன், மற்ற நாள் நாங்கள் வெளியே அவுட்டிங்லாம் போகிறோம். அதான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லி அவங்க அம்மாட்ட பேசி அவளையும் கூப்பிட்டு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ வீட்டுக்கு போய் அம்மாட்ட பேசணும். அப்படியே நாளைக்கு காலையில் அவளையும் கூப்பிட்டு போயிடுவேன்.
Super idea. சரி வாங்க கிளம்பலாம்.
ம் போகலாம்.